இறை இயேசு கிறிஸ்துவிலும் கோடி அற்புதர் பதுவை அந்தோணியாரிலும் அன்பு கொண்ட அன்பின் உறவுகளே, பெரும் சுமை சுமர்ந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் என்கின்ற இந்த வார்த்தையானது நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நாம் எதிர்கொள்கின்ற சவால்கள், சிக்கல்கள், நம்மால் எதையெல்லாம் எளிதாக அணுக முடியவில்லையோ அவற்றை அனைத்திற்கும் கடவுளுடைய உடனிருப்பு இருந்து நம்மை வழிநடத்தும் என்கின்ற அந்த வாக்கு தத்துவமானது இன்றைய நற்செய்தியிலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கிறிஸ்தவர்களாக வாழ்வது என்பது ஒரு மன போராட்டமாக இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையை மிக சரியாக நேர்த்தியாக வாழ வேண்டுமென்றால் நம்முடைய வாழ்க்கையை கிறிஸ்தவனுடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய மனநிலையில் நம்முடைய செயல்பாடுகள் அனைத்தும் அமைவதாக இருக்க வேண்டும். அவ்வாறாக நாம் அந்த நீதியின் பக்கம் நம்முடைய மனதிற்கு எது நியாயம் என்கின்ற பட்சத்தில் நம்முடைய வாழ்க்கையை நாம் நடத்துகின்ற போது இந்த உலகம் தரக்கூடிய நிறைய எச்சரிக்கைகள், நிறைய சொல்ல முடியாத உணர்வுகள் என்பது ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் வந்து போகும். அதுவும் கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கையில் அது எப்போதுமே ஒரு சவாலாக இருக்கும். இந்த உலகம் சொல்லித் தருகின்ற ஒரு வாழ்க்கை முறை வேறு, கிறிஸ்து ஆண்டவர் சொல்லிக் கொடுக்கிற ஒரு வாழ்க்கை முறை வேறு. நாம் எப்போதுமே ஆண்டவர் இயேசு சொல்லிக் கொடுக்கிற வழிமுறைகளையும் எது நீதி எது நியாயமாக இருக்குமோ அவற்றின்பால் நாம் நிற்கின்ற போது இந்த உலகம் தரக்கூடிய எல்லா வகையான துன்பங்களும் சவால்களும் நாம் ஒரு தனி மனிதனாக இருந்து கையாள முடியும் என்றால் அது முடியாத ஒன்றாகத்தான் இருக்கிறது. அவ்வாறாக கையாளாத முடியாத அந்த நிலையில் இருக்கின்ற போது நிறைய நேரங்களில் நாம் தனித்து விடப்பட்டவர்களாக, நாம் உதவியை எங்கிருந்தாவது நாடக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருப்போம். அந்த நேரங்களில்தான் இறைவன் கொடுக்கின்ற ஒரு வாக்கு தத்துவமாக நாம் பார்க்கின்றோம். இறைவன் நம்மை அன்பு செய்கிறார் என்பதனுடைய நீட்சியாக அவனுடைய உடனிருப்பு நம்மிடம் இருக்கும் என்பதனை இன்றைய இந்த வாசகமானது நமக்கு தெளிவுபடுத்துகிறது. ஒருவரை நாம் அன்பு செய்யவில்லை என்றால் அவருக்காக நாம் உதவி செய்வதற்கு முன் வருவது கிடையாது. ஆனால் இறைமகன் இயேசு என்று நமக்கு கொடுக்கப்பட்டிருப்பது, நான் உங்களோடு இருந்து உங்களை வழிநடத்துவேன் என்று நமக்கான அந்த வாக்கை, அந்த அஷ்யூரன்ஸை அவர் கொடுக்கிறார் என்றால் இறைவனுடைய அன்பில் நாம் இன்றும் இருந்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் பொருள். ஒருவரை நாம் அன்பு செய்கின்ற போது அவர் மீது நிஜமாகவே அக்கறை உள்ளவர்களாக இருப்போம் என்பது நாம் அனைவருக்கும் தெரியும். இன்றைய இரண்டாவது பகுதியிலே நாம் பார்த்தோமே என்றால் கூட இறைவனுடைய அக்கறை சக மனிதர்களுடைய வாழ்க்கையினில் எவ்வாறாக வெளிப்படுகிறது என்பதனை நம்மால் உணர முடிகிறது. இறைவன் தொடர்ந்து நம்மை அன்பு செய்கிறார், அவர் நம் மீது அக்கறை கொள்கிறார் என்கின்ற இந்த இரண்டு செயல்களுமே நம்மால் ஒவ்வொரு நேரங்களிலும் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் உணர முடியும்.
அடுத்ததாக இறைவன் எவ்வளவு தாராளமாகவும் எவ்வளவு சிறப்புமிக்க மனப்பான்மையுடையவராக இருக்கிறார் என்பதனை குறித்து காட்டுகிறது. ஒவ்வொரு நேரமும் நான் அன்பு செய்கிறேன், அக்கறை கொள்கிறேன் என்கின்ற அந்த மனப்பான்மையானது ஒரு சில நேரங்களில் எல்லோருக்கும் கிடைக்காத ஒன்று. ஆனால் இறைவனுடைய அடிப்படையான இறைவனுடைய மனநிலையில் இருக்கிற மிக ஆழ்ந்த ஒரு சிறப்பு கொள்கையாக, ஒரு சிறந்த குணமாக இதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஒரு மனிதனை அன்பு செய்கிறேன், அக்கறை கொள்கிறேன் என்கின்ற போது அவரே தானாக இறங்கி வந்து அந்த மனிதனுடைய சுமைகளையும் அந்த மனிதனுடைய பளுவுகளையும் குறைத்து வைத்து நான் இருக்கிறேன் என்கின்ற அந்த வாக்கானது மனிதர்களுக்காக எந்த ஒரு மனிதன் துன்பத்தில் இருக்கிறானோ அவன் இன்னொரு மனிதருடைய உதவிகளை, கடவுளுடைய உதவிகளை நாடுகின்ற போது நான் இருக்கிறேன் என்கின்ற அந்த மனநிலையை, அந்த அஷ்யூரன்ஸை கொடுக்கின்ற போது எந்த ஒரு மனிதனும் தன்னுடைய வாழ்க்கையில் வருகின்ற சவால்களை மிக எளிதாக கையாள முடியும். அந்த அஷ்யூரன்ஸை, அந்த பலத்தை எப்போதுமே தரக்கூடியவராக நம் வாழும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். நம்மை அவர் அன்பு செய்கிறார், நம் மீது அக்கறை கொள்கிறார். அவர் தம்மை முழுமையாக தன்னை நம்பி இருப்பவர்களுக்கு கொடுக்க வல்லவராய் இருக்கிறார் என்பதனை உணர்ந்தவர்களாக இந்த தெய்வீக திருப்பலியிலே நாம் எவ்வளவு பிரச்சனைகள், சவால்கள் வந்தாலும் நம்மோடு இருக்கிற ஆண்டவர் மிக பெரியவர் என்கின்ற அந்த சிந்தனையில் நாம் வாழ்கின்ற போது சின்ன சின்னதாக வருகின்ற எல்லா சவால்களும் நம்முடைய ஆண்டவராக இருக்கிற, பெரியவராக இருக்கிற, எல்லாம் வல்லவராக இருக்கிற நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை வைத்து அணுகின்ற போது எல்லா சுமைகளும் சுகங்களாக மாறும். எல்லாமும் நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதமாக அமையும் என்பதனை உணர்ந்தவர்களாக இந்த தெய்வீக திருப்பலியிலே நாம் ஒரு குடும்பமாய் மன்றாடுவோம்.